Hi guys, welcome to our channel A V M birds breeder. நாங்கள் லாஸ்ட்டு போட்ட வீடியோ வந்து உங்களுக்கு மல்லி செடி கவாத்து பண்ணுறதை பற்றி போ போட்டிருப்போம். எல்லோரும் நிறைய பேர் லைக் பண்ணிங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் ஆகிருக்கு. அதனால் இப்போ வந்து லெமன் செடி வந்து கவாத்து பண்ணுறோம். கவாத்து பண்ணிவிட்டு அதுக்கு வந்து கவர் வந்து சரியில்லை, கவர்லாம் கிழிஞ்சிச்சு. செடிக்கு தண்ணி ஊற்றினா சன் தண்ணியெல்லாம் வெளியில் வந்தது. ஸோ அதனால் வந்து கவர் தேடி பார்த்து கிடைக்கலன்னு சொல்கிறதால வீட்டில் இருக்க பிளாஸ்டிக் குடம் உடஞ்சது ஒன்று இருந்தது. ஸோ அதில் வந்து நாங்கள் பாதியாக கட் பண்ணி அதில் செம்மண்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி பண்ணி அந்த செடியை வந்து கவாத்து பண்ண லெமன் செடி அதில் தான் வைக்க போகிறோம். வச்சுட்டு அது எப்படி க்ரோத் ஆகுதான்னு க்ரோத் ஆகிறத பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஆனால் வந்து நான் ஒரே ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். அந்த கவாத்து வந்து இப்போ கத்திரி வெயிலில் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. நெக்ஸ்ட் வீக்லேயே கண்டிப்பாக அதை பற்றி ஷேர் பண்ணுறேன். Thank you, bye.
ಅಕ್ಕಿ ಹಿಡಿದು ಐದು ಬಿಚ್ಚಿರ್ತೇನೆ.